வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் பேருந்து நிலையம் அருகே மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் சோதனையில் 15 கிலோ கஞ்சா பறிமுதல். கடலூருக்கு கஞ்சா கடத்த முயன்ற இளைஞர் ஒருவர் கைது. சென்னை செங்குன்றம் பேருந்து நிலையம் அருகே செங்குன்றம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அங்கு சந்தேகத்திற்கிடமான வகையில் வந்த ஒரு பயணி ஒருவரை மடக்கி சோதனை மேற்கொண்டதில் அவரது பையில் பண்டல் பண்டலாக கஞ்சா கடத்தி வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து 15 கிலோ கஞ்சாவை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். அதனை கடலூருக்கு கடத்தி சென்று சிறு சிறு பொட்டலங்களாக மாற்றி விற்க முயன்ற கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தை சேர்ந்த ரஞ்சித் என்பவரை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.